இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று புனித யோவான் திருத்தூத விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு இருபது, இறை சொற்றொடர்கள் ரெண்டு முதல் எட்டு முடிய. யோவான் திருத்தூத நற்செய்தியாளர், செபதேயுவின் மகன் யோவான். அவர் சகோதர பெரிய யாக்கோபு மீன்பிடி தொழில் செய்து வந்தார். இரு சகோதரர்களும் திருமுழுக்கு யோவானின் சீடர்கள். இயேசுவிடமிருந்து நேரடியாக அழைப்பை பெற்றவர் யோவான் ஆவார். பாஸ்கா உணவு ஏற்பாடு செய்ய பேதுரு, யோவான் இருவரை மட்டுமே இயேசு அனுப்புகிறார். சிலுவை அடியில் மரியாளுடன் நின்றவர் இவரே. இயேசு தன் தாயை இவரிடமே ஒப்படைக்கிறார். இவர்தான் இயேசுவினால் அன்பு செய்யப்பட்ட சீடர், இடியின் மக்களில் ஒருவர். இவரே இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, நீர் சொல்வது யாரை என்று கேட்டவர். தலைமை குருவுக்கு அறிமுகமானவர். ஆதலால் இயேசுவை பகைவர் பிடித்து சென்ற பொழுது தம் தலைவரின் நிலை காண தலைமை குருவின் மாளிகை முற்றத்தில் நுழைந்தவர் இவரே. அன்பே கடவுள் என்றவரும் இவரே. தொடக்கம் முதல் இருந்ததை நாங்கள் கேட்டதை கண்ணால் பார்த்ததை உங்களுக்கு அறிவிக்கின்றோம். அதை நாங்கள் நோக்கினோம், கையால் தொட்டுணர்ந்தோம். நாங்கள் அறிவிப்பது உயிரின் வார்த்தை பற்றியது. அந்த உயிர் வெளிப்படுத்தப்பட்டது. பேதுரு, யோவான் ஆகிய ரெண்டு திருத்தூதர்களில் மண்ணக திரு அவை, விண்ணக திரு அவை ஆகியவற்றின் உருவங்களை புனித அகஸ்தீனார் கண்டு பின்வருமாறு கூறுகிறார். திரு அவையில் இரண்டு விதமான வாழ்வை காண முடிகிறது. இவை இரண்டும் இறை வழிபாட்டின் அடிப்படையில் இறைவனால் ஏவப்பட்டவை. மண்ணக திரு அவை விசுவாசத்தினால் வளர்ச்சி அடைகிறது. விண்ணக திரு அவை இறை தரிசனத்தில் நிலைத்து நிற்கிறது. அன்பார்ந்தவர்களே, திருத்தூத யோவான் இயேசுவின் அழைப்பு பெற்ற பின்பு படிப்படியாக ஆன்மீக வாழ்வில் வளர்கின்றார். இறைவனுக்கு உகந்த நம்பிக்கைக்குரிய சீடராக திகழ்ந்தார். முதலில் இயேசுவின் திருத்தூதர்கள் வரிசையில் இடம்பெறுகின்றார். இரண்டாவது, இயேசுவால் அன்பு செய்யப்பட்ட சீடர்களில் ஒருவராக மாறுகிறார். மூன்றாவது, இயேசுவின் தாயை ஏற்றுக்கொள்ள நம்பிக்கைகளை சிறந்த வாய்ப்பை பெறுகின்றார்.
தொடர்ந்து இயேசு அனுபவத்தோடு நற்செய்திக்கு சான்று பகர்கின்றார். நற்செய்தி நூலையும் நமக்காக தருகின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நம்பிக்கைக்குரிய சீடத்துவ வாழ்க்கை வாழ்கின்றேனா? என்னிடம் உள்ள பணி பொறுப்பை மிகவும் சிறப்பாக செய்கின்றேனா? ஆன்மீக வாழ்விலே படிப்படியாக வளர்ந்து இறை அனுபவத்தை நற்செய்தி பணியிலே வெளிக்கொணர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நம்பிக்கைக்குரிய சீடத்துவ வாழ்க்கை வாழவும் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பணி பொறுப்பை மிகவும் சிறப்பாக செய்யவும் ஆன்மீக வாழ்விலே படிப்படியாக வளர்ந்து இறை அனுபவத்தை நற்செய்தி பணியிலே வெளிக்கொணரவும் வரம் தாரும். ஆமீன்.